Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு evening snacks. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நல்லா வந்து மெசஞ்ச மாதிரி வந்து நம்ம வேக வச்சுக்கணும். நான் வந்து இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். இது நல்லா கொஞ்சம் மெசேஜ் விட்டுறணும். நல்லா கட்டி இல்லாமல் ஃபுல்லாக மெசேஜ் விட்டுருங்க. நல்லா உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிஞ்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். உருளைக்கிழங்கு மசிஞ்சு வச்சுக்கிட்டோம். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆனியன் போடுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட நம்மளுக்கு பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து பொடிசாக அரிஞ்சு போட்டிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸு ஒரு அரை ஸ்பூனு, சால்ட்டு தேவையான அளவு, கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்கோங்க. சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூனு. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது நம்ம எட்ட வச்சிடலாம். இது ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு முட்டை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டு வந்து ரெண்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு ரெடி பண்ணியிருக்கோம்ல, நல்லா ஃபுல்லாக வந்து நாலா பக்கமாக நல்லா ப்ரெட்டே தெரியாத மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. ஒரு சைடு தான் நம்ம தடவணும். அதே மாதிரி இன்னொரு ஸ்லைஸ்லேயும் இதே மாதிரி ஃபுல்லாக தடவிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நான் ஒரு நாலஞ்சு ப்ரெட்டை வந்து நான் தடவி வச்சுக்கிறேன்.
நம்ம வந்து இந்த கத்தி மாதிரி வச்சு நம்ம ஸ்லேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதையும் கொஞ்சம் பெரிய ப்ரெட்டாக இருந்தால் ஒரு நாலு பீஸ் வரும். நான் எடுத்துக்கிறது சின்ன ப்ரெட்டு தான், ஸோ அதனால் மூணு பீஸ் வருது. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம முட்டை வச்சுக்கலாம். இந்த முட்டையை வந்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம ஒரு ஸ்லைஸ் இப்படி ஒரு பக்கம் இப்படி ஒரு பக்கம் அந்த மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெட் கிராம்ஸ் வச்சுக்கலாம். ப்ரெட் கிராம்ஸில் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து நம்ம மேலே தூவி விட்ட மாதிரி நாலா பக்கமாக, அவ்வளோதான். இது அப்படியே நம்ம எல்லா ப்ரெட்டும் நான் ஒரு நாலஞ்சு ஸ்லைஸ் எடுத்துருக்கேன்ல, அது எல்லா ப்ரெட்டும் வந்து நம்ம இப்படி பண்ணி வச்சுக்கலாம், ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேனில் அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஒரு நல்லா கொஞ்சம் பாதி அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் அந்த ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ஃபுல்லாக வச்சோன்னா கருகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொறுமையாக நம்ம வந்து கொஞ்சம் கலர் மாறினோன்னே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கட்டும். கொஞ்சம் ஒன்று ஒன்றா அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டா பக்கமும் திருப்பி திருப்பி நம்ம போட்டு இந்த கலருக்கு வந்தால் போதும். ரொம்ப கருக வச்சிடாதீங்க. நம்ம இப்போ எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம எல்லா ப்ரெட்டும் அதே மாதிரி டிப் பண்ணி போட்டுட்டு வச்சுக்கலாம். நம்ம எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். இதுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். இது நல்லா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து விரும்பியே சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வந்தால் குழந்தைங்களுக்கு விரும்பி கொடுக்கலாம். நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்குது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்க. Thank you.